சித்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வச்சுருக்காங்க. அவங்களுமே வேறு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தால் வச்சுருக்காங்க. அவங்க வாங்கின பக்கம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வந்து அப்படியே கொல கொலையாக தொங்கிட்டு இருந்ததாமா. அதை பார்த்து தான் இவங்களும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வச்சாங்க. இது வந்து நானுமே வந்து கட்டிங்ஸ் எனக்கு பதியம் போட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் வந்து பந்தல் போட்டு இன்னும் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கேன். இது வந்து காய் வந்து வச்சு 1.5 வருஷத்துலேருந்து ஒரு 5-6 கொலை அந்த மாதிரி தான் விட்டுச்சாமாங்க. லாஸ்ட் இயர் போகும்போது பார்த்திங்கன்னா இதில் 2 குலை இருந்தது. அதை வந்து நாங்கள் பொறிச்சு சாப்பிட்டோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குலை இருக்குது. அது வந்து வெயில் எடுத்தங்காட்டி உங்களுக்கு நல்லா தெரியாது. பாதி பழுத்திருக்கு, பாதி பச்சையாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா பிஞ்சுமே வந்து விட்டுருந்துச்சுங்க. போன டைம் பார்த்திங்கன்னா இந்த கம்பி வேலியிலேயே அப்படியே ஏற்றி விட்டுருந்தாங்க. ஆனால் இது வந்து பந்தல் போட்டால் தான் வந்து இது காய் வருமாமா. அதனால் வந்து அப்படியே குச்சியெல்லாம் மேலே வச்சு அதில் வந்து ஏற்றி விட்டுருந்தாங்க. பார்க்க நல்லா அழகாக இருந்ததுங்க. இது நல்லா ஹைட்டில் போனங்காட்டி அந்த பழம் பழுத்த பழத்தையும் பொறிக்க முடியல, வீடியோவும் கரெக்டாக எடுக்க முடியலிங்க. இது பாருங்கள், போன டைம் கம்பி வேலியில் ஏற்றி விட்டுருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து கீழாலேயே வந்து ஒரு கொலை இருந்தது. அப்போ எடுத்த ஃபோட்டோ தாங்க இது.
நான் அந்த கிரேப்ஸை எடுத்துகிட்டு வரலான்ட்டு தாங்க போனேன். ஆனால் வந்து அது செம்ம ஹைட்டில் இருக்குது, எடுக்க முடியல. அதனால திரும்பி வந்துட்டேன்.